ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கத்திரிக்காயில் பிரட்டல் குழம்பு தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கத்திரிக்காயை முன்னாடி கழுவிட்டு பொடியை நீட் நீட்டமாக நறுக்கி வறுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுமாரி ஃபஸ்ட்டு நம்ம கத்திரிக்காய் கழுவிடலாம். ஏன்னா எண்ணெயில் பொரிக்க போகிறோம். கழுவி நறுக்கி தண்ணியில் போட்டோம்னா சட சடன்னு அடிக்கும். இந்தமாரி நீட் நீட்டமாக கட் பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம் கத்திரிக்காய் வறுக்கிறதுக்கு. கத்திரிக்காயை இந்தமாரி மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நல்லா வறுத்தாச்சு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம் நம்ம. இப்போ நமக்கு இவ்வளோ எண்ணெய் தேவைப்படாது, அதனால் எண்ணெய் எடுத்துடலாம். இப்போ நம்ம வெங்காயம் போட்டிருக்கோம். 2 வெங்காயம் கொஞ்சம் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டிருக்கேன். இதுக்கு மசாலா வந்து மிளகு போட்டுக்கலாம், கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். இது நல்லா நசுக்கிட்டு வந்துடலாம். அளவுக்கு நசுங்கின அப்புறமா பூண்டு உரித்து வச்சுருக்கோம், அதையும் இதிலே போட்டுக்கலாம். இப்போ எடுத்துகிட்டு நம்ம வெங்காயத்தை கூட போட்டுற போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பச்சை வாசனைலாம் ஒன்றா போயிடும். பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம கல் உப்பு போட்டுக்கலாம், சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு கரண்டி அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். மூணாவது தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி போடலாம், கொஞ்சம் கொதிக்கட்டும். பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக புளி ஊற்றிக்கலாம். ஒரு திக்காக கரைச்சிட்டு கொஞ்சமாக புளி ஊற்றிக்கலாம். கருப்பு கொண்ட கடலையை வேக வச்சு வச்சுருந்தேன். அது கூட நம்ம வெறும் கத்திரிக்காய் போட்டால் நல்லா இருக்காது, அதனால் அதையும் போட்டுக்கலாம் கூட. நம்ம அந்த கத்திரிக்காய் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் தேங்காய் பால் முதல் பாலை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா கொதிச்சிச்சு. இப்போ முதல் பாலும் ரெண்டாவது பாலும் வச்சுருக்கோம், அதை இதில் ஊற்றிக்கலாம். லேசாக கொதிச்சா போதும். தேங்காய் பால் ஊற்றினப்போ ரொம்ப கொதிக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு எண்ணெய் எல்லாம் சுண்டி மேலே வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். பிரட்டல் குழம்பு ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.